அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் நன்மையின் புதையல்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள். இதா قال الإمام غير المغضوب عليهم ولا الضالين فقولوا آمين فإنه من وافق قوله قول الملائكة غفر له ما تقدم من ذنبه. இமாம் கைருல் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று கூறும் பொழுது நீங்கள் ஆமீன் கூறுங்கள். ஏனெனில் அவர் கூறும் ஆமீன் வானவர்கள் கூறும் ஆமீனுக்கு ஒத்து அமைந்து விடுகின்றதோ அவரது முன்பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது புகாரிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ் ஆகும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள். இதா கால அஹதுக்கும் ஆமீன் வகாலத்தில் மலாயிகத்து ஃபிஸ் ஸமாஇ ஆமீன் ஃபவாஃபகத் இஹ்தாஹுமல் உக்ரா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. உங்களில் ஒருவர் தொழுகையில் ஆமீன் கூறும் பொழுது வானத்தில் உள்ள வானவர்களும் ஆமீன் கூறினால் இரண்டும் ஒன்றுக்கொன்று ஒத்து அமைந்து விட்டால் அவரது முன்பாவங்கள் மன்னிக்கப்படும் என நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ் ஆகும். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அறிவிக்கிறார்கள், நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இருந்து நான் செவியேற்றேன். இன்னல் அப்த இதா காம யுஸல்லி உதிய பிதுனூபிஹி ஃபஉதிஅத் அலா ரஅஸிஹி அவ் ஆதிகிஹி ஃபகுல்லமா ரகஅ அவ் சஜத தசாகதத் அன்ஹு. ஒரு அடியான் தொழுகைக்காக நிற்கும் பொழுது அவனது பாவங்கள் அனைத்தும் கொண்டு வரப்பட்டு அவனுடைய தலையிலும் தோள்களிலும் வைக்கப்படும். அவன் ருக்கு சுஜூது செய்யும் பொழுதெல்லாம் அந்த பாவங்கள் அவனை விட்டும் உதிர்ந்து விடுகின்றன என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது பைஹக்கிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸாகும்.